ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் இருபத்தி நாலு. மகளின் பேச்சை கேட்ட இளவரசி, என்ன பேச்சுடி இது, வாய மூடு என்று அதட்ட, சும்மா வாய மூடு, சும்மா வாய் பேச்சுக்குத்தானே சொன்னேன், இங்கே யார் இருக்கா என்ற பிரணீதா, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, பிக்கல் பிடுங்கல் இல்லை, ஏதோ ஜாதக கோளாறு, இன்னும் பொண்ணு கிடைக்கல, அப்புறம் அவருக்கு என்ன குறை, அவருக்கு ஏன் என்ன கட்டித்தர மாட்டேங்கிறீங்க என்று பிரணீதா கேட்கவும், அவள் எதற்காக அப்படி கேட்கிறாள் என்று தமிழரசுவுக்கு புரிய, அவ்வளவுதான் வா என்று குழலியை பிடித்து இழுக்க, குழலி ஒன்றும் தெரியாதவள் இல்லையே, இவள் ஏதோ தன்னை பற்றித்தான் சொல்ல போகிறாள் என்றுதான் அங்கேயே நிற்க, ஐயோ குட்டி பிசாசுகளா, இப்ப எதுக்கு இந்த பேச்சு என்று தமிழரசு நொந்து போனான். அங்கே பிரணீதா கேட்ட கேள்விக்கு சோலையம்மாவும் இளவரசியும் கோரசாக, ஏண்டி பணங்காசு பவுசு இருந்தா போதுமா, அவனுக்கு வயசு என்ன, உனக்கு வயசு என்ன என்றார் சே சோலையம்மா. அட அவருக்கு நம்ம தமிழரசு மாமா வயசு தான், அப்புறம் என்ன? பூங்குழலிக்கு என்ன பூங்குழலி என்னை விட ஆறு மாதம் மூத்தவ, அவளை மாமாவுக்கு கட்டி வச்சிங்க, அவளுக்கும் மாமாவுக்கும் பதிமூணு வருஷம் வயசு வித்தியாசம். பூங்குழலி பாவம் இல்லையா? உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இதே வயசு வித்தியாசத்தில் வேண்டாம்ங்கிறீங்க, இதுவே பூங்குழலிக்கு அவ வீட்டார பேசி பேசி கெஞ்சி ஒத்துக்க வச்சுட்டீங்க, செம்ம கில்லாடியில் கில்லாடிகள் தான் நீங்கள்லாம் என்றாள். அதற்கு மேல் அங்கே நிற்காமல் விறுவிறுவென வந்த பூங்குழலி செருப்பை திசைக்கு ஒன்றாக கலற்றி வீசியவள் தமிழரசு கதவை திறக்கவும் உள்ளே போய் வாங்கி வந்த கட்டப்பைகளை வீசிவிட்டு அங்கே இருந்த தலையணையை எடுத்து போட்டுக்கொண்டு படுத்தவள் விக்கி விக்கி அழுதாள். பட்டன லைட்டை ஆஃப் பண்ணி கதவை சாத்தியவன் இப்படி அப்படியே சுவற்றில் சாய்ந்து அமர்ந்தான். பிரணீதா சொன்ன உண்மை அவன் பொட்டில் அடித்த மாதிரி இருந்தது. பூங்குழலியை கல்யாணம் பண்ணிக்கணும் என்ற எண்ணம் சட்டென்று வந்ததுதான். அப்ப இந்த வயசு பத்தியெல்லாம் அவன் நினைக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. திருமணம் முடிந்த பிறகு அதை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. இப்ப அக்கா மகள்கள் சொல்லும் வரை அவன் அதை பற்றி பெரிதாக நினைக்கவே இல்லை. ஏன் இப்பவும் அவனுக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா அவர்களின் ஜோடி பொருத்தம் யாரையும் அப்படி நினைக்க விடலை. ஏன் பூங்குழலி கூட இப்ப இவர்கள் பேச்சை கேட்கும் வரை அப்படி நினைக்கலையே. கேட்ட பிறகுதான் ஞானோதயம் வந்து அழுகிறான். இவளை எப்படி சமாளிக்கிறது என்றுதான் நினைத்தான்.
வெளிகேட்டில் அம்மா அக்காவின் பேச்சு சத்தம் கேட்டது. என்னடி தமிழ் வந்துட்டான் போல, அவன் வண்டி நிற்குது, வீட்டுக்குள்ள லைட் எரியலை. அம்மா அவங்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க, நீ போய் தொல்லை பண்ணாத போ என்றாள் இளவரசி. அதன் பிறகு சத்தம் இல்லை. இப்போ லைட்டை போட்டு வாங்கி வந்ததை எல்லாம் அவளுக்குன்னு அவன் வாங்கிய பீரோவில் வைத்துவிட்டு உடை மாற்றி கொண்டு வந்தவன் அவளை அப்படியே குண்டு கட்டா தூக்கி அவளோ தூக்க அவளோ விடுடா விடுடா என்று எகிற அவளை மடக்கி பிடித்து கட்டிலில் கொண்டு போய் பொத்தென போட்டவன் தானும் அருகே படுத்துக்கொண்டு தூங்கி போனான். இல்லை இல்லை தூங்குவது போல் நடித்தான். அவனுக்கு தூக்கம் வருமா என்ன? வயசு காலத்தில் அவனும் கனவுகள் கண்டிருக்கிறான் தான், இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு நாள் அவன் அப்பாவால் தீயிட்டு கொளுத்திய பிறகு அவனுக்குள் அந்த உணர்வுகள் வந்ததே இல்லை. ஏன் பூங்குழலி கழுத்தில் தாலி கட்டி ஒரு மாதம் ஆகிவிட்டதே, அப்ப கூட அவனுக்குள் அவளுக்கான உணர்வுகள் வரலை. ஆனால் இன்று அவளை தான் வாங்கி கொடுத்த பட்டுச்சேலை கட்டி நகை போட்டு, அதுவும் அந்த வைரமூக்குத்தி டாலடிக்க அவளை பார்த்த அந்த நிமிடம்தான் தான் ஒரு ஆண் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவளை பிடித்து போய் விட மனமில்லாமல் தான் அதையும் இதையும் பொய் சொல்லி திருமணம் செய்து கொண்டான். அப்ப கூட அவள் மேல் அன்பும் பாசமும் தான் இருந்தது. இன்றுதான் அவள் மீது கட்டுக்கடங்கா காதலும் காமமும் வந்தது. இவள் எனக்கான பெண் என்ற உரிமை உணர்வால் வந்த உணர்வுகள் அவனுள் பேயாட்டம் போட்டது. ஆனால் ஊருக்குள் பெரியவனா கெத்தா நடமாடிவிட்டு இப்ப ரோட்டில் ஒரு பொண்ணு கூட கட்டி பிடிச்சுக்கிட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? என்னதான் பொண்டாட்டி என்றாலும் நான்கு சுபத்துக்குள் இருந்தா தானே மதிப்பு என்றுதான் கெத்தா அவளை தள்ளி உட்காரச் சொன்னது. அப்புறம் இருட்டு வந்ததும் மானங்கெட்ட மனசு அவளை கட்டிக்க சொன்னது. அதுக்கே அவ முடியாதுன்னுட்டா. இனி இதுக்கு எத்தனை நாளைக்கு மூஞ்சியை தூக்கிக்கிட்டு இருக்க போறாளோ? அக்கா மகள்களே வாழ்க. ம் என் வாழ்க்கையில வெடியை கொளுத்தி போட்டுட்டீங்க ம் என்று பெருமூச்சு விட்டான். என்னை போலவே இவளுக்கும் இவர்களின் பேச்சை கேட்கும் வரை இந்த வயசு பத்தின எண்ணமே வரலை. உன் மனசும் உடம்பும் என் வயதை பற்றி நினைக்காத அளவு நடந்துக்க என்னால் முடியும்னு நிரூபிக்க கூட வழி இல்லாமல் குப்புறப்படுத்துக்கிட்டா. ம் இவளை இப்போ கெஞ்சினா தப்பாத்தான் எடுத்துக்கிருவா. இருடி நான் உன்னை ஏன் பின்னாடி சுத்த விடறேன் என்று மனசுக்குள் நினைத்தாலும் அவன் உடல் பரபரத்தது. அந்த குயின் சைஸ் கட்டிலில் அந்த முனையில் படுத்து இருந்தாள்.
வீதி லைட்டின் வெளிச்சம் வீட்டிற்குள் திறந்து இருந்த ஜன்னல் வழியாக பட்டது. அந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவள் அழுது கொண்டு இருந்தது தெரிந்தது. சரி, வேகம் குறையட்டும் என்று அவன் காத்திருந்தான். அவ்வளவுதான். தூக்கம் எப்ப அவன் கண்களை எட்டியதோ தெரியலை, தூங்கி போனான். வழக்கம் போல் காலையில் அவன் வலது வலது இடது கை போன் அடித்து எழுப்ப எழுந்தான். போனை எடுத்தவன் வெளியே போய்விட்டான். வழக்கம்போல் சைட்டில் இருந்த சைடில் இருந்த திண்ணையில் உட்கார்ந்து அன்றைய அவனுடைய வேலைகளை செய்ய அவனுடைய ஆட்களுக்கு கட்டளையிட்டான். என்னதான் இவன் சொன்னாலும் இந்த கொத்தனார், சித்தாள், பிளம்பர், எலக்ட்ரீஷியன் இவர்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். என்னதான் நாம இப்படி செய் அப்படி செய் என்று சொன்னாலும் அவனுங்க நினைக்கிறதத்தான் செய்வானுங்க. அவனுங்களை வைத்து வேலை வாங்கவே தனி திறமை வேணும். வேலைக்கு சேர்ந்து ரெண்டு நாள் தான் ஆகியிருக்கும், அதுக்குள்ள முன்பணம் வேணும் அப்படின்னு வந்து நிற்பானுங்க. மேலும் அப்பப்ப கைமாத்து வேற கேட்பானுங்க. இதெல்லாம் வலது கை இடது கை பார்த்துக்கு வலது கை பார்த்துக்குவான். இடது கை ஆட்களை பார்த்து அந்தந்த சைட்டுக்கு அனுப்புறது, மெட்டீரியல் சரியாக போயிருக்கான்னு பார்ப்பான். மெட்டீரியல் ஆர்டர் போடுவது சரியாக வருதா, தரமாக இருக்கா என்று தமிழரசு தான் பார்ப்பான். மகன் பேச்சு சத்தம் கேட்டு சோலையம்மா காப்பி கொண்டு வந்து கொடுக்க வாங்கி குடித்தான். ஃபோனை வைத்த பின், இன்னைக்கே பால் காய்ச்சிடலாமா என்று சோலையம்மா கேட்க, ம் அதுதான் நேற்று ராத்திரியே நீயும் உன் பேத்திகளும் என் வாழ்க்கையில் பாலை காய்ச்சிட்டீங்களே, அப்புறமும் என்னத்தை காய்ச்சறது என்று தமிழரசு நொடிக்க, என்னடா என்று புரிந்தும் புரியாமல் மகனை பார்க்க, அதுதான் நேற்று ராத்திரி நீயும் உன் பேத்திகளும் பேசுனதை அவ கேட்டுட்டா. கேட்டவ தான் குப்புற படுத்துக்கிட்டு அழுதா, அப்புறம் தூங்கிட்டா. எந்திரிச்சா தான் தெரியும் இங்கேயே இருக்காளா இல்லை நான் வேண்டாம்னு அவ வீட்டுக்கே போறாளான்னு தெரியலை. எதுக்கும் சேர்த்து கஞ்சி ஆச்சிரு என்றான். சோலையம்மாவிற்கு வேதனையாக இருந்தது. இவன் கஷ்டம் இன்னும் தீரலையா? மழை விட்டுருச்சு விரிச்சிருச்சுன்னு பார்த்தா தூவானும் தூவிக்கிட்டுல இருக்கு, என்ன பண்ணுறது? அந்த மகராசி தான் மனசு வைக்கணும் என்று வீட்டிற்குள் போனார். நேற்று நானும் இந்த வீட்டு மருமகள்தான், எனக்கும் உரிமை இருக்கு என்று தெனாவெட்டா வந்தவள் வந்த பிரியா தமிழரசு அவள் பகுதிக்கு மனைவியுடன் போய்விட்டு உடனே டவுனுக்கும் சென்று விட்டதால் அங்கே என்ன பண்றது என்று தெரியாமல் காரில் ஏறி போய்விட்டாள். தமிழரசு வழக்கம் போல் வண்டியை எடுத்துக்கொண்டு செங்கல் சூளைக்கும் சிமெண்ட் பொருட்கள் தயாரிக்கும் யூனிட்டுக்கும் போய்விட்டான். அனைவரும் வழக்கமான நேரத்தில் அவன் வரவும், என்ன முதலாளி இப்பத்தான் கல்யாணம் ஆகியிருக்கு, அதுக்குள்ள டானு வந்துட்டீங்க என்று கேட்க, ஆமாம் நான் வந்தா தானே நீங்கள் வேலை செஞ்சு செய் நீங்கள் வேலை செய்வீங்க, நீங்கள் வேலை செஞ்சால் தான் சனிக்கிழமை கூலி கொடுக்க முடியும் என்றான். காலையில் ஏழு மணிக்கு மேல் மனோ, எதுக்கும் பூங்குழலிய பூங்குழலிக்கு போன் அடித்து எழுப்புவோம், இந்நேரம் எந்திரிச்சிருக்கணும். படித்து படித்து சொன்னேன், மாமியார் மாமனார் ஒன்றா இல்லைனாலும் ஒரே வீட்டில் இருக்காக, அதனால் பொறுப்பாக பதவுசாக இருக்கலாம் இருக்கணும்னு சொல்லித்தான் விட்டேன். ஆனாலும் எந்திரிச்சிருப்பாளா தெரியலையே என்று ஃபோன் அடிக்க மூன்று முறை அடித்த பிறகே புரண்டு படுத்து போனை தேட அது அனாதையாக தரையில் கிடந்தது. அதை எடுத்து காதில் வைத்து ஹலோ என்பதற்குள் கொட்டாவி வந்துவிட, என்னடி நீ இன்னும் எந்திரிக்கலையா என்று மனோ கேட்க, அப்போதுதான் கண் திறந்து பார்த்தவள் விடிஞ்சிருச்சா என்றாள். அது கூட தெரியாம தான் தூங்குறியா, தம்பி எங்கே என்றதும் சுற்றிலும் பார்க்க அவனை காணோம். தெரியல, அவரை காணோம் என்றாள். விளங்கிருமுடி நீ குடும்பம் நடத்துகிற பெருமை போ என்று மனோ சொல்ல, இவளுக்கு இவளுக்கு நைட் அவர்கள் பேசினதுதான் காதில் கேட்டது. இன்னைக்கு காலேஜுக்கு போறியா இல்லையா என்று கேட்க, ம் ம் போகணும். சரி போய் கிளம்பு என்றார். அவர்களுக்கென்று தனி பாத்ரூம் அவர்கள் பகுதியை ஒட்டினார் போல் இருந்ததால் போய் காலை கடன்களை முடித்து குளித்துவிட்டு நைட்டியுடன் வீட்டிற்குள் வந்து உடைமாற்றிக் கொண்டு தலை பின்னிக்கொண்டு வந்தாள். சோலையம்மா காப்பி குடிக்கலையே பூவு என்று சொல்ல, நேரமாச்சு நான் சாப்பிட்றேன் என்றாள். சரி வா என்றவர் அப்போது வீட்டிற்குள் நுழைந்த பேத்தியை பார்த்து பெத்தவா குத்தவா என்பது போல் பார்க்க, ஆயாவின் அந்த பார்வைக்கான அர்த்தம் புரிந்த பிரதீபா ஹிஹிஹி என்று அசடு வழிந்தாள். என்னடி காலையில் இந்த பக்கம் என்று கடுமையாக கேட்க, அதுவா மாமா பூங்குழலிய காலேஜுக்கு என் கூட வண்டியில் கூட்டிட்டு போக சொன்னாங்க என்றாள். ம் பூவு உனக்கு வண்டி ஓட்ட தெரியும் தானே? ம் என் மாமாவோட டிவிஎஸ் எக்ஸல்ல ஓட்டுவேன் என்றாள். சரி அப்போ பெரியவன் வண்டி வாங்கிடுவான் என்றவர், வா வந்து சாப்பிடு என்றவர், ஏய் நீயும் வாடி என்றார். ஆத்தாடி எனக்கு வேணாம், நீ பழைய சோறும் குழம்பும் தான் வச்சிருப்ப, காலையில் அதை தின்னுட்டு போய் யார் வகுப்பில் தூங்கி விழுகிறது, எனக்கு வேணாம் என்றாள் பிரதீபா. பூவுக்காக காலையில் சோறு வடிச்சேண்டி என்றாள். இதை கேட்டதும் பூங்குழலிக்கு சங்கடமாக இருந்தது. சோலையம்மா மாமியார்தான் என்றாலும் வயதானவர், அவரை போய் தொந்தரவு பண்றோமே என்று தோன்றியது. நாளைக்கு பால் காய்ச்சிடறேன் என்றாள் அவளாக. அப்பாடி, கோபித்து கொண்டு போக நினைக்கலை, அது போதும் என்று நிம்மதியாக மூச்சு விட்டு கொண்டார் சோலையம்மா.